இன்னைக்கு மோடி அவரை பொறுத்தவரை பொருளாதாரத்தை பேசிட்டு நாட்டினுடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்திருக்கின்றோம் சைனாவாக இருக்கட்டும் பாகிஸ்தானாக இருக்கட்டும் எந்த பிரச்சனையும் பாதுகாப்பை உறுதி ஆனா இங்க என்ன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதே ஸ்ரீபெரும்புதூர் மண்ணில ராஜீவ்காந்தி அவர்கள் கொலையானார் அந்த கொலையாளிகள் விடுதலையான பிறகு போய் கட்டி அணைத்து அவர் கூட நின்று விட்டு இருக்கிறாங்க இது அந்த பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய முதலமைச்சர் எங்கே இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே

பட்டையில் சகோதர சகோதரிகள் பன்னிரண்டு அமைச்சர்கள் தாய்மார்கள் பெண்கள் இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சகோதர என்னங்க பாட்டாளி மக்கள் கட்சி அமமுக ஓபிஎஸ் பி குழு எல்லாரும் நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம் சமூக நீதிக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களை பாருங்க முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறார் பட்டியல சகோதர சகோதரர்கள் எத்தனை பேருங்க ரெண்டு பேர் பெண் அமைச்சர்கள் எத்தனை பேருங்க ரெண்டு பேர் அதாவது சகோதர சகோதரர் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை வெறும் செயலையை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம் பதினோரு பட்டியலினத்திலிருந்து அமைச்சர்கள் உயர் பதவி ஏன் இந்தியாவுடைய ஜனாதிபதியை பழங்குடியினத்திலிருந்து கொண்டு வந்து அழகு பார்த்து பார்த்து காட்டிருக்கின்றோம் அதுவும் நம்முடைய ஆட்சி நடந்திருக்கு இது எல்லாம் நாம் நம்முடைய மக்களுக்காக இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்காக உண்மையான சமநீதி சமூக நீதியை காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம் யா நிறைய பேர் நம்முடைய நாட்டுல நம்முடைய பணத்தை திருடுவிட்டு ஓடிச் சென்றிருக்கின்ற ஆட்சிக்கு வந்த பொழுது வராத கடன் இந்தியாவிலிருந்து ஓடி போனவர்கள் வங்கியை ஏமாற்றியவர்கள் ஒரு லட்சத்து கோடி ரூபாய் வசூல் ஒரு லட்சத்து கோடி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஒரு இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் வராத கடனை நம்முடைய மத்திய அரசு மோடியை அவர்கள் வசூல் செய்திருக்கின்றார் என்ன அவருடைய மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிப்பதை கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார் இது நாம சொல்றீங்க திமுக ஒரு அமைச்சரே சொன்னாங்க மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் குறைவுதான் வச்சுக்கோங்க அவங்க சொன்னதை நான் சொல்றேன் நான்தான் ஒரு லட்சம் கோடி மகன் அதான் உண்மை அவர் சொன்னது முப்பதாயிரம் கோடி என்பதற்காக முப்பதாயிரம் கோடி என்று சொல்லுகின்றேன்